Sri Astrovision நேயர் அனைவருக்கும் வணக்கம். நாம இன்னைக்கு பார்க்க போகிறது காரகோ பாவ நாஸ்தி. காரகோ பாவ நாஸ்தி என்றால் என்ன? அது எப்போது செயல்படும்? காரகோ பாவ நாஸ்தி என்பது காரகன் காரக பாவகத்திலேயே அமர்ந்திருந்தால் அந்த காரகமும் அந்த பாவகமும் கெடும் என்று ஜோதிடத்தில் சொல்லப்படுகிறது. சூரியனின் உயிர்காரகத்துவம் தந்தை. சூரியனின் ஜடகாரகத்துவம் முன்னோர்களின் சொத்து, ஆளுமைத்தன்மை, அரசாங்க வேலை. சூரியன் முன்னோர்களையும் தந்தையையும் குறிக்கக்கூடிய 9ஆம் இடத்தில் அமரும் பொழுது அந்த காரகமும் அந்த பாவகமும் கெடும். காரகோ பாவநாஸ்தியில் அதிகம் பாதிக்கப்படுவது உயிர்காரகத்துவம்தான். சந்திரனின் உயிர்காரகத்துவம் அம்மா. சந்திரனின் ஜடகாரகத்துவம் குடிக்க உகந்த நல்ல திரவங்களான தண்ணீர், பால், பழுப்பு நிற பொருளான அரிசி, காய்கறிகள் இவைகளெல்லாம் சந்திரனின் ஜட காரகத்துவங்கள். இந்த சந்திரன் அம்மாவை குறிக்கும் 4ஆம் இடத்தில் அமரும் பொழுது அது காரகோ பாவநாஸ்தியாகி அம்மாவை கெடுக்கும். அடுத்ததா செவ்வாய். செவ்வாயின் உயிர் காரகத்துவம் சகோதரன். ஜட காரகத்துவம் வீரம், மருத்துவம், விளையாட்டு, அதிகாரம் இவைகளெல்லாம். செவ்வாய் இளைய சகோதர ஸ்தானத்தை குறிக்கும் 3ஆம் இடத்தில் அமரும் பொழுது இளைய சகோதரனை கெடுப்பார். அடுத்ததா குரு. குரு புத்திரகாரகன். குருவின் உயிர்காரகத்துவம் குழந்தைகள். குருவின் ஜடகாரகத்துவம் பணம், நல்ல நடத்தை, பொன், பொருள், ஆபரணங்கள். குரு குழந்தைகளை குறிக்கும் 5ஆம் பாவகத்தில் அமரும் பொழுது குழந்தைகள் பாதிக்கப்படுவார்கள். புதனின் உயிர்காரகத்துவம் தாய்மாமன். புதனின் ஜடகாரகத்துவம் அறிவு, சமயோகித புக்தி, நகைச்சுவை திறன். லக்னத்திற்கு 6ஆம் இடம் தாய்மாமனை குறிக்கும் இடம். அந்த இடத்தில் புதன் அமரும் பொழுது தாய்மாமனை கெடுப்பார். சுக்கிரனின் காரகத்துவம் வாழ்க்கை துணை. சுக்கிரன் வாழ்க்கை துணை பாவகமான 7ஆம் இடத்தில் அமரும் பொழுது வாழ்க்கை துணை பாதிப்பார். அடுத்ததாக சனி. சனி ஆயுள் காரகன். சனி 8ஆம் இடமான ஆயுள் ஸ்தானத்தில் அமரும் பொழுது ஆயுளை பாதிக்க மாட்டார், மாறாக ஆயுளை அதிகரிப்பார். சனிக்கு மட்டும் காரகோ பாவநாஸ்தியிலிருந்து விதிவிலக்கு. காரகோ பாவநாஸ்தி எப்பொழுது செயல்படும்? காரகோ பாவநாஸ்தி அதன் தசைகளில்தான் செயல்படும். புத்திகளில் பாதிப்புகள் குறைவாகவே இருக்கும். காரகோ பாவநாஸ்தியில் முதலில் பாதிக்கப்படுவது உயிர் காரகத்துவம். காரகோ பாவநாஸ்திக்கு விதிவிலக்கு சுபத்துவம். காரக கிரகம் சுபத்துவமாக இருக்கும் பொழுது காரகோ பாவநாஸ்தி செயல்படாது. மாறாக காரகோ பாவநாஸ்தி காரக கிரகம் பாவத்துவமாக இருக்கும் பொழுது கண்டிப்பாக செயல்படும். இயல்பாக இருந்தாலும் செயல்படும். நன்றி. வாழ்க வளமுடன்.